அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு அறுபது கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்தது எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம். நீங்கள் ஏன் மந்திரம் படிச்சிருக்கணும்? ஏனென்று சொன்னால் ஒரு நியாயம் தர்மம் உங்களுக்கு கிடைக்கணும். ஒரு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கோ அல்லது கோர்ட்ஸுக்கோ போனால் அங்கே பணக்காரர்களோ அல்லது பதவியில் இருப்பவர்களோ, உயர் பதவியில் இருப்பவர்கள் அல்லது அதிகாரம் படைத்தவர்களுக்கு முன்னால உங்களோட எதுவுமே செல்லுபடியாகாது. அந்த இடத்துல நீங்க நாவடக்கம் இந்த மந்திர பிரயோகங்களை கொண்டுதான் வெல்ல வேண்டி இருக்கும். உங்களோட பிள்ளைகளை கொண்டு நடக்கலாம். அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு இந்த தான் வீடியோவில் பார்க்குறீங்க, யூடியூப்ல எத்தனையோ பிரச்சனை வருது. அந்த நேரங்களில் நீங்களாக செய்து உங்களை எதிரியை நீங்கள் சங்காரம் செய்யலாம். பெண்கள் நீங்கள் உயர் அதிகாரிகளிடம் எவ்வளவோ பிரச்சனைகள் என்னிடமே வருகிறது. அவ்வாறான இடங்கள் நீங்கள் நாவடக்கம் செய்து அந்த உயர் அதிகாரியை அடக்கி விட்டு போகலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வியில் சிறப்பதற்காக சரஸ்வதி மந்திரங்களை நீங்கள் கற்பித்துக் கொடுக்கலாம். சரஸ்வதி எண்ணெய் மந்திரித்து கொடுத்தால் பிள்ளைகள் நன்றாக ஞாபக சக்தியுடன் படிப்பார்கள். இதற்காகத்தான் நீங்கள் மந்திரங்கள் படித்திருக்க வேண்டும். ஒருவர் பில்லி வஞ்சனை சூனியம் செய்தால் அதை தடுக்கக்கூடியவாறு, அவருக்கு திருப்பி அனுப்பக்கூடியவாறு உங்களுக்கு தெரிய வேண்டும். இதெல்லாம் நீங்களே படித்திருங்கள். அதுக்காகத்தான் எந்த ஒளிமுறையும் இல்லாமல் உங்களுக்கு படிப்பிக்கிறேன். பெண்களுக்கு ப ஆண்கள் பெண்கள் யாரும் படிக்கலாம்.
அதெல்லாம் எந்த தங்கு தடையும் இல்லை. என்னிடம் படித்தவர்கள் சிறப்பாக இப்பொழுது தங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள். உங்களுக்கு கடன் சுமைகள் இருந்தால் தனதானிய சம்பத்து வருவதற்கான பிரயோகங்களை செய்து நீங்கள் தனதானிய சம்பத்துகளை அடைந்து கொள்ளலாம். ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகும்போது காரிய தடையை நீங்கள் தடைபட்டு செய்வதன் மூலம் இல்லாமல் ஆக்கிக் கொள்ளலாம். இன்னும் இதை நாங்கள் வாழும் உலகத்தை விட இன்னும் ஒரு உலகத்தை நீங்கள் காணக்கூடியவா இருக்கு, அமானுஷ்ய உலகம். இதற்குள் வந்தால்தான் அது உங்களுக்கு தெரிய வரும். நான் உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். இன்னொரு அமானுஷ்யமான எங்கள் கண்ணுக்கு தென்படாத ஒரு உலகம் இருக்கிறது, தேவதைகள் இருக்கிறது. அதை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்தவர்கள் சொல்வதை விட நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆத்மாக்கள், தேவதைகள், பிசாசங்கள், பூதங்கள், இதுகளை பற்றியெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அங்கே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். மந்திரம் படிக்க விரும்புகிறவர்கள் வாட்ஸ்அப் மூலம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான மாந்திரிக பிரயோகங்களும் கற்றுத்தரப்படும். அனைத்துக்கும் கட்டணம் உண்டு. என்றால் கட்டணம் இல்லாத படிப்பிப்பது நீங்கள் சரியான சிரத்தை எடுத்து படிக்க மாட்டீர்கள். கட்டணம் கட்டினால்தான் அதுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
சுயநலவாதிகளுக்கும் அதர்மக்காரருக்கும் வஞ்சக கஞ்சருக்கும் எனது மந்திரங்கள் சித்திக்காது, அழிவையே தரும். இது சிவன் மீது ஆணை, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இம்மந்திர பிரயோகத்தில் விருமகாளி, விதானகாளி, மனோனிகாளி என்ற காளிகள் இதனோடு சம்பந்தப்பட்டு வரும். இவற்றுக்கான சரியான பூசைகளை நீங்கள் செய்திருக்க வேண்டும். சரியான முறையில் நீங்கள் குரு பூசை, விக்னேஸ்வர பூசை என்பன முடித்து சரியான முறையில் செய்திருக்க வேண்டும். இதை எதிரிகளுக்கு, அதாவது அதர்மமான எதிரிகளுக்கு நீங்கள் இதை பயன்படுத்தினால் நூறு வீதம் சித்திக்கும். நீங்கள் அதர்மக்காரராக இருந்தால் உங்களுக்கு அது சித்திக்காது. இவையெல்லாம் நம் அனுபவத்தில் இருந்த கைகண்ட முறைகள். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினால், சரியான தாக்கு புராண பிரதிஷ்டைகள் கொடுத்தால் நிச்சயமாக இம்மந்திரங்கள் முழு பயனையும் உங்களுக்கு தரும். வெளிமுறைகளும் இருக்கின்றன. அதற்கான சரியான வெளிமந்திரங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு இம்மந்திரங்களை பிரயோகப்படுத்துங்கள். இப்பொழுது நாங்கள் மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம்: ஓம் விருமகாளி விதானகாளி மனோலிகாளி ரீங்கார ஸ்ரீங்கார பிரம்மா சாடு சாடு நான் செய்யும் பலி உனக்கு என் என்ன உபகாரம் என் எதிரி இன்னாரை இன்னார் மகன் அல்லது இன்னார் மகள், இன்னார் ஊனும் உதிரமும் உனக்கே பலியாக தந்தேன், ஒரு காலை வாங்கு ஒரு கையை வாங்கு, ஓம் சிரியும் கிளியும் வாவா ஆங்காரத்தை ஒடுக்கு அடக்கவே சிவாகா. இந்த மந்திரத்தை நீங்கள் சரியாக பார்த்தால் தெரியும். ஆங்காரத்தை, அவர்களின் அகங்காரத்தை இது ஒடுக்க ஒடுக்க சொல்லியிருக்கிறது. அதனால் அதர்மம் பிடித்தவர்களுக்கு இதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் என்ன நடக்கும் என்றால், விபத்துகள் அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு, கைகால் இழுத்துவிடும். இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுவதை நான் கண்ணூடாக பார்த்திருக்கிறேன். ஆதலால் நீங்கள் சரியான ஆளுக்கு பயன்படுத்த வேண்டும். அது பெண்களும் ஆண்களும் இருக்கிறார்கள், இருவரிலுமே அதர்மக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நோக்கி இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். கவனமாக உடல் கட்டு திசைக்கட்டு என்பவற்றை செய்து கொண்டு நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டும். முதலாவதாக நீங்கள் நேமனிஷ்டைகள் முடிக்க வேண்டும். சிவகரன்யாச அங்கன்யாச முறைகளை சரிவர செய்து உடல் துத்திகளை செய்த பிறகு உடல் கட்டு திசைக்கட்டுகளை செய்ததுக்கு பிறகு அதன் பிறகு இந்த மந்திரத்துக்கு நீங்கள் குரு குரு மந்திரத்தை குரு பூசை செய்து குரு மந்திரத்தை உச்சரித்ததுக்கு பிறகு விக்னேஸ்வர பூசை செய்து சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். என்ன இப்படி எதிரியை அழிப்பதற்காக நான் இப்பூசையை எதிரி அழித்தும் சத்ரு சங்கார பூசை மந்திரம் செய்கிறேன், இதை எனக்கு சித்திக்க பலிக்க வேணும் என்று சொல்லி சங்கல்பம் செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் இம்மந்திரத்தை உச்சரிக்க தொடங்க வேண்டும். இம்மந்திரத்தை செவ்வாய் அல்லது சனி இரவில் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஒன்பது மணிக்கு பிறகு பதினாறாயிரம் உரு கொடுக்க மந்திரம் சித்தியாகும். பிரயோகத்திற்கு நீங்கள் நூற்றி எட்டு உரு கொடுத்து கொள்ளலாம். இதற்கு பச்சையரிசி ஒரு கொத்து பரவி அதில் அச்சரம் நீங்கள் எழுத வேண்டும். இதுபோல எலும்பச்சங்காயிலும் அச்சரம் வரைந்து கொள்ள வேண்டும். இந்த பச்சரிசியில் வரைந்த அச்சரத்தின் மேலே அந்த எலும்பிச்சங்காயை வைக்க வேண்டும். தாக்கு புராண பிரதிஷ்டை கொடுத்து பிறகு மந்திரத்தை நூற்றி எட்டு உரு கொடுத்து அவர்கள் காணிக்குள்ளே நீங்கள் எறியலாம் அல்லது தாட்டு விடலாம். எதிரியை போய் இம்மூன்று காளிகளும் பிடித்து கொள்ளும். இதற்கு நீங்கள் சிவந்த புஷ்பம் பயன்படுத்த வேண்டும். மாமிசம், சாராயம் போன்ற பலவிதமான பதார்த்தங்களை நீங்கள் வைத்து பூசை செய்ய வேண்டும். வெத்திலை பாக்கு பழமெல்லாம் பொதுவாக எல்லாவற்றுக்கும் நீங்கள் வைக்க வேண்டும். இதற்கு நீங்கள் புழுங்கலரிசி சோறு வைக்கலாம். புழுங்கலரிசி சோறு வைத்து இளநீர் ஒன்று, பச்சை இளநீர், பச்சை நிறமாக இருக்கும் இளநீர் ஒன்று வெட்டி வைத்து நீங்கள் பூசை செய்யுங்கள். பந்தம் கொளுத்தி செய்வது சிறப்பான முறை. நீங்கள் தெற்கு நோக்கி இருந்து இதனை சித்தி செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு சரியான முறையில் செய்ய வேண்டும். நைவேத்திய பொருட்கள் கூறியிருக்கிறேன். வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய், பச்சை இளநீர், சிகப்பு சந்தனம், சிவந்த பூ பூக்கள், கல், அரக்கு வைக்க வேண்டும். அரக்கு கொம்பரக்காக இருந்தாலும் பரவாயில்லை. கஞ்சா, கோழிப்பலி நீங்கள் பூசை சித்தியின் பூசை முடிவிலும் கொடுக்க வேண்டும். பிரயோகத்தின் போதும் நீங்கள் பலி கொடுத்துத்தான் அனுப்ப வேண்டும். குடிக்கும் கொடுக்கும் பொழுது ஓம் விருமகாளி விதானகாளி மனோலிகாளி இந்தா பலி என்று சொல்லி வெட்டி இரத்தத்தை அதில் விட்டு நீங்கள் தலையை அந்த படையலில் வைத்து படைத்த பின்னர் நீங்கள் அந்த தேசிக்காயை கொண்டு சென்றால் சரி. மற்றதை நீங்கள் சுடலையிலோ அல்லது வேறெங்கும் பாழடைந்த இடங்களில் அல்லது காடுகளில் கொண்டு சென்று புதைத்து விட வேண்டும். நீங்கள் இதை கொண்டு செல்லும் போதும் பூசையில் இருக்கும் போதும் சரியான முறையில் உடல்கட்டை செய்து கொள்ளுங்கள். இவ்வாறான பிரயோகங்கள் நீங்கள் செய்வதாக இருந்தால் நீங்கள் முன்கூட்டி உங்களிடத்தில் காவல் செய்து வைத்து கொள்ள வேண்டும். எதிரிகள் வேறு எங்கேயும் சென்று உங்களுக்கு எதிரவல் அந்த நீங்கள் விட்ட வழியே திருப்பலாம். இவ்வாறான நேரங்களில் நீங்கள் சரியான முறையில் உங்களின் காணிகளுக்கும் வீட்டுக்கும் உங்களுக்கும் சரியான முறையில் காவல் செய்து கொண்டிருக்க வேண்டும். கவனமாக செய்து செய்யுங்கள். இப்பொழுது நாங்கள் இதன் ஜந்திரத்தை பார்ப்போம். ஜந்திரம் இதுதான். இதனை நீங்கள் பச்சரிசி பரவி அதில் போட்டுக்கொள்ள வேண்டும். இதே ஜந்திரத்தை தான் நீங்கள் தேசிக்காயிலும் போட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் எதிரியின் பெயரை ஜந்திரத்துக்குள் எழுதி கொள்ளுங்கள். எழுதி பிராண பிரதிஷ்டை, தாக்கு பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும். சத்தியநாம பிராண பிரதிஷ்டை செய்ய விரும்பினால் செய்யலாம். மற்றும்படி பூசைகள் எல்லாம் முடித்ததுக்கு பிறகு காரிய சாத்திய பிராண பிரதிஷ்டை கூறிதான் நீங்கள் அதிலிருந்து அந்த எலுமிச்சம்பழத்தை எடுக்க வேண்டும். பச்சரிசியிலும் எழுதி எலுமிச்சம்பழத்திலும் இதே சந்திரத்தை எழுத வேண்டும். இரண்டில் எதிரி பெயர் இட வேண்டும். சரியான முறையில் நீங்கள் செய்யுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக இம்மந்திரம் சித்திக்கும். நான் சொன்ன நல்லவர்களுக்கும் குரு பக்தி உடையவர்களுக்கும் மட்டும்.
மந்திரங்களை முழு முழுமையாக முறையாக படிக்க விரும்புபவர்கள் எனது வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கிறது. முன்னால் இருக்கும் அந்த வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக நீங்கள் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்கள். நான் உங்களை தொடர்பு கொள்வேன். சரியான முறையில் நீங்கள் அனைத்து பிரயோகங்களையும் கற்றுக்கொள்ள முதலாவது படியாக அடிப்படை முறைகள் என்று உங்களுக்கு பூசை முறைகள் படிப்பிக்கப்படும். அதன் பிறகு சாபநிவர்த்தி மந்திரங்கள், மந்திர சித்தி மந்திரங்கள் என்று பல வகையான மந்திரங்கள் அடிப்படை பூசை முறையில் உங்களுக்கு வரும். அதன் பிறகு இரண்டாம் பகுதியாக உங்களுக்கு பிரயோக முறைகள், பலவிதமான பிரயோக முறைகள், கருமுறை இருக்கிறது, கருமுறை உருமுறை இருக்கிறது, இன்னும் பல யந்திர பிரயோக முறைகள் இருக்கின்றன. பலவிதமான பிரயோகங்களும் உங்களுக்கு கற்பிக்கப்படும். சிறந்த ஒரு மாந்திரிகர் ஆகலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் படிப்பிப்பதால் சித்திக்காதென்று அச்சப்பட தேவையில்லை. ஏனென்றால் அதெல்லாம் ஒரு சரியாக புரியாதவர்கள் கூறுவது. நான் உங்களுக்கு முறையான ரகசிய சித்தி முறைகளை கூறுகிறேன், நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். என்னிடம் கற்றவர்கள் சிறந்தவர்களாக பல நாடுகளில் இருக்கிறார்கள், இப்பொழுதும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் எல்லாம் பல பேர் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், பிரான்சில் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இன்னும் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றிலும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எமது நாட்டிலும் இதே வாட்ஸ்அப்பில் என்னிடம் கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். நேரடியாக வந்துதான் கற்பிக்க வேண்டும் என்று இல்லை. எல்லாம் ஒரு சில ரகசிய முறைகள் தான். அந்த முறைகளை உங்களுக்கு எந்த ஒரு மறைப்புமின்றி உங்களுக்கு கூறுவேன். நீங்கள் நல்லவர்களாகவும் குருபக்தியுடையவர்களாகவும் இருந்தாலே மிக்க சிறப்பு. சுயநலவாதிகளுக்கும் அதர்மக்காரருக்கும் வஞ்சகர்களுக்கும் கஞ்சர்களுக்கும் எனது மந்திரங்கள் சித்திக்காது, அளவியே தரும். சிவன் மீது ஆணை. மந்திரம் பிடித்திருந்தால் மட்டும் லைக் செய்யுங்கள். பார்க்க விரும்புகின்றவர்கள் இன்னும் பல நல்ல பதவிகளும் வரும். அவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுயநலத்தை விட்டு இன்னும் ஏனையோருக்கு நீங்கள் இதை ஷேர் செய்யுங்கள். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.